நீ எப்போ வந்த? சாரா இன்னும் ஆபீஸ்லேருந்து வரலையா?
நன்னா இருக்கு போ, நான் அப்பவே வந்தாச்சு. ஆமா, நான் உன்னை கேட்ட நீயே வேற ஏதோ சொல்லிட்டு இருக்க, என்னத்தாச்சு?
இல்ல, உங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதான் யோசிச்சுட்டு இருந்தேன், சாராவும் வந்துட்டுமேன்னு. இதோ அவளும் வந்துட்டா.
வா சாரா, அத்தை ஏதோ யோசனை பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தா, என்ன ஆச்சுன்னு கேட்டா நீ வந்ததுக்கு அப்புறமா தான் சொல்லுவாளாம்.
அதான் நான் வந்துட்டேனே, என்ன விஷயம்?
உங்க ரெண்டு பேரையும் அழைச்சிண்டு இன்னைக்கு ராத்திரியே புறப்பட்டு கும்பகோணத்துக்கு வர சொல்லிருக்காமா தேசிகன்.
இப்போதானே அத்தை கும்பகோணம் போயிட்டு வந்தோம், மறுபடியும் எதுக்கு வர சொல்றா?
ஏற்கனவே என் தலையில இடிய தூக்கி போட்டாச்சு, இப்ப என்ன?
அதானே, இப்பெல்லாம் ஊருக்கு புறப்பட்டு வர சொல்லி அப்பா ஃபோன் பண்ணாலே என்னவோ எதனோ மனசு கடந்து அடிச்சுக்குது.
சரியா சொன்னம்மா.
என்னத்த அப்ப ஏதாவது பிரச்சனை இருக்கா? என்ன சொல்லு.
ஆமாண்டி, கோதையை பத்தின உண்மை, அதாவது அவ யாரு, அவ அப்பா அம்மா யாரு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் தேசிகனுக்கு தெரிஞ்சு போயிடுத்துமா.
அப்பாக்கு எப்படி இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கும்? யார் சொல்லியிருப்பா?
அதை விடுக்கா, இப்ப அதுவா முக்கியம். பாவம், நம்ம ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணும், நம்ம குடும்பமும் அத்திமேர் குடும்பமும் சந்தோஷமா இருக்கணும்னு எவ்வளவு கஷ்டப்பட்டா அவ.
தன்னை யாருன்னு காட்டிக்காம அப்பா கிட்ட போய் சொல்லி பழகின்றதெல்லாம் இதுக்காகத்தானே. பாவம், இத்தனை நாளா கஷ்டப்பட்டதெல்லாம் வீணா போயிடுத்தே அத்தை.
அதான் வெண்ணெய் திரண்டு வரும்போது தாழி உடஞ்சுதும்பாளே, இதைத்தான் சொல்லுவா.
சரி அத்த, உண்மை தெரிஞ்சு போச்சு. அப்பா என்ன சொல்றார்?
இப்போ உடனே புறப்பட்டு ஊருக்கு வரணுங்கிறாம்மா.
கோதை யாருன்னு தெரிஞ்சதுக்கும் நம்மள ஊருக்கு புறப்பட்டு வர சொல்றதுக்கும் என்னத்த சம்பந்தம்?
அதானே, இதுல நாம போய் சேர்றதுக்கு என்ன இருக்கு?
நான் சொல்றத கொஞ்சம் முழுசா கேட்டுட்டு அப்புறமா பேசுறேல. உங்க ரெண்டு பேரையும் வேலையை விட்டுட்டு தேசிக அங்க வர சொல்லிட்டான். ஒரேடியா அங்கேயே வர சொல்லிட்டான்.
இது என்ன வேடிக்கையா இருக்கு? கோதை போய் சொன்னதுக்காக நாங்க ஏன் வேலையை விடணும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுடிம்மா. கோதையோட நம்ம எந்த ஒட்டு உறவும் வச்சுக்கப்படாதான். அவ மூலமா நமக்கு கிடைக்கிற எந்த பலனும் தேவையில்லைன்னு விட்டான் அவன்.
அப்பா ஏன் இப்படி பண்றான்னு தெரிய மாட்டேங்கிறதே.
வேலை வாங்கி கொடுத்தது என்னவோ கோதைதான், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா கம்பெனி அவளுது இல்லையே, சம்பளம் அவ கொடுக்கலையே.
ஆமா சாரா, அதுக்காக நாம வேலையை விடுறது அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
உங்க அப்பாவை பத்தி உங்களுக்கெல்லாம் தெரியாதா? அவன் ஒரு முடிவு எடுத்துட்டான்னா அதுல இருந்து மாறவே மாட்டான். அவன் சொன்னதை கேட்கலன்னா நரசிம்ம அவதாரமே எடுத்துருவோம்.
சரி அத்த, அதுக்காக வேலையெல்லாம் விடுறதுங்கிறது முடியாத காரியம்.
ஆமா அத்தை, வேலையெல்லாம் நினைச்சப்பெல்லாம் விட முடியாது. நாங்க ஒரு மாசம் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணி ஆகணும்.
அதனால இப்ப எங்களால வேலையும் விட முடியாது, ஊருக்கும் வர முடியாது.
என்னடி இது, உரலுக்கு ஒரு பக்கம் இடினா மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடியும்பா. அந்த மாதிரி உங்ககிட்ட மாட்டிண்டு நான் முழிக்கிறேன். நீங்க சொல்றதும் நியாயமா தான் இருக்கு. ஆனா உங்க அப்பா இதுக்கெல்லாம் கட்டுப்பட மாட்டானே. என்னடி பதில் சொல்லாம நின்னுட்டே இருக்கேள், ஏதாவது சொல்லுங்க.
அதான் சொன்னோமே அத்தை, எங்களால இப்போதைக்கு வேலையை விட முடியாது.
ஊருக்கும் இப்ப வர முடியாது அத்தை.
அத்தை, நாங்க வேலையை விட முடியாதுன்னு சொல்றது பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக மட்டும் இல்லை.
இனிமே கோதையால அப்பாவை பார்க்கவோ அவரோட பேசவோ முடியாது. இந்த நிலைமையில நாங்களும் வேலையை விட்டு ஊரோட போய் உட்காந்துட்டா
நம்ம ரெண்டு பேர் குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கிற வேலையை யார் அத்தை செய்யறது? நாங்க தானே செய்யணும். அப்படி செய்யணும்னா சென்னையில தானே இருந்தாகணும்.
நாங்க சென்னையில இருக்கணும்னா வேலையை விடாம இருக்கணும்.
பெருமாளே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? ஒண்ணு பண்றேன், நான் ராகவ ரங்கநாயகி போய் பாக்குறேன். அவள்கிட்ட இந்த விஷயத்தை எடுத்து சொன்னா அவ ஏதாவது ஐடியா கொடுப்பா. வரேன். அத்தை பாத்துக்கோங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். என்ன ஜாகிரத.
ம்.
என்னண்ணா இது? நான் பயந்த மாதிரியே இருக்கு.
எனக்கு என்ன பண்றதுன்னு புரியல ரங்கம். எப்ப அத்திமர் நம்மளை புரிஞ்சுப்பாரோ தெரியல.
வைதேகி, என்னது இது?
வாங்க மாமி.
வாசக்கதவு அப்படியே திறந்து போட்டுட்டு ரெண்டு பேருமா இங்க உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
எல்லாமே தான் பறி போயாச்சே. மனசுல சந்தோஷம் நிம்மதி எல்லாமே போயாச்சே. ஆத்துக்கதவை சாத்தி வச்சு நான் என்ன பண்ண போறேன்?
என்ன ராகவா, என்னாச்சு?
நடந்த விஷயத்தை கேள்விப்பட்டா நீங்களும் வருத்தப்படுவேல் மாமி.
எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். ஆமா, கோதையை பத்தின விவரம் எல்லாம் தேசிகருக்கு தெரிஞ்சு போச்சு. கோதையை அவன் திட்டி ஆத்த விட்டு வெளியில அனுப்பிச்சுட்டான். அதானே?
மாமி, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
தேசிகனே ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லிட்டாம்மா.
கோதை ராகவன் ரங்கநாயகியோட பொண்ணு, இத்தனை நாள் வரைக்கும் அவ ஏமாத்தின்னு இருந்துட்டா, அதனால எங்க ஆத்து வாசப்படியே மிதிக்க கூடாது அப்படின்னு அவளை திட்டி அமுச்சுட்டேன்னு போன்ல என்கிட்ட சொன்னாமா. அது மட்டும் இல்ல, கோதை வாங்கி கொடுத்த வேலையில லட்சுமி சாரா இருக்கப்படாதான். அவ உடனே இந்த வேலையை விட்டுடணுமா, அவளை நான் கும்பகோணத்துக்கு கூட்டின்னு வந்து விடணுமா.
என்ன மாமி இது? இப்படி அவளை கூட்டின்னு போயிட்டேன்னா ஜானகிராமன் அமுதம் கல்யாணம் எப்படி மாமி நடக்கும்?
தேசிக இப்போ கோவத்துல இருக்கான். இப்ப நம்ம ஏதாவது பேசினோம்னா அவனுக்கு எதுவும் ஏறாது. அது இந்த வேலையை விடுறது கொஞ்சம் கஷ்டம். ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நோட்டீஸ் கொடுக்கணும் அப்படின்னு நான் சமாளிச்சேன். அவன் என்ன சொன்னான் தெரியுமோ? அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்ன பண்ணுவியோ ஏது பண்ணியோ அவளை உடனே கூட்டிட்டு வான்னு விட்டான். என்ன ராகவா, என்ன யோசிக்கிற?
ஒன்றும் இல்லை மாமி, லட்சுமி சாராவும் வேலையை விட வேண்டாம். ஒரு வாரத்துக்கு லீவு போட சொல்லுங்க. ஊருக்கு போய் அத்திம்பேர் எப்படியா சமாளிச்சுட்டு திரும்பி வரும்போது இவாளை அழைச்சிட்டு வந்துருங்கோ. என்ன சொல்றேன்?
ஆமாம்பா, எனக்கும் இந்த யோஜனை சரின்னு படுறது. அப்படியே பண்ணுவோம். நான் இப்போ உடனே ஊருக்கு கிளம்ப போறதில்ல, ஒரு 2 நாள் தள்ளி போடுறேன். அதுக்குள்ள அவன் கோவம் தணியும், ஆறுன கஞ்சி பழங்கஞ்சி ஆயிடும். அதுக்கப்புறமா அவளை அழிச்சுட்டு போவோம். என்ன சொல்ற ராகவா?
சரி மாமி.
என்ன ரங்கம், நீ எதுவும் பேசாம இருக்க?
எனக்கு எதுவுமே புரியல மாமி, எல்லாம் குழப்பமா இருக்கு. இந்த பாருங்க, நீங்க பார்த்து எது பண்ணினாலும் அது எனக்கு சம்மதம் தான்.
சரி ரங்கம், குழந்தைகள் அங்க தனியா இருக்கா, நான் ஆத்துக்கு புறப்படுறேன். ரங்கம், நீ கவலைப்படாம இரு. ராகவா, தைரியம் சொல்லுப்பா, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ஆ
பெருமாள் இருக்காரோனோ.
ரங்கம், ரங்கம், என்ன யோஜனை?
அடிமேல் அடியா விழுந்துட்டு இருக்கேன்னா எப்படி நம்ம இதுல இருந்து மீள போறோம்? ஒரு பக்கம் அத்திம்பேர் கோதையை அவமானப்படுத்தி அனுப்பிட்டார், இன்னொரு பக்கம் லக்ஷ்மி சாராவிய ஊருக்கு கூப்பிட்டுட்டார். நான் பயந்தது எல்லாம் ஒவ்வொன்னா நடந்துட்டு இருக்கு.
எல்லா பிரச்சனைக்கும் நிச்சயமா ஒரு தீர்வு உண்டு ரங்கம். நம்ம பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். வா, கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
கோவிலுக்கு போயிட்டு வந்தா மட்டும் என் மனசுக்கு நிம்மதி வந்துருமா?
அப்படிலாம் பேசாத ரங்கம், புறப்படு, போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா. நிச்சயமா கோயிலில் உனக்கு மன நிம்மதி கிடைக்கும். போ, போமா.
ம்.
மைதிலி, எனக்கு என்னமோ கண்ணன் கோதை கல்யாணத்தை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நடத்தி வைக்கிறது நல்லதுன்னு தோன்றது.
எனக்கும் ஆசைதானா, ஆனா அது நம்ம கையில இல்லையே.
ஓஹோ, அது பொண்ணாத்துக்காரா கையில் இருக்குன்னு சொல்றிய? அதுக்கென்ன, நான் என்னைக்கே ராகவனை பார்த்து பேசிடுறேன்.
நான் அதை சொல்லலண்ணா, நம்ம என்னதான்.
வா, உள்ள வா, வா உட்காரு.
வா கோதை, உட்காரு வா. என்னம்மா ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்க? உடம்பு சரியில்லையா?
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்லை கோதை, நீ எப்பவும் போல இல்லை. எப்பவுமே கலகலப்பாக இருக்கிற கோதையை பார்த்து தான் எனக்கு பழக்கம். இப்படி சோர்ந்து போய் நம்பிக்கை இழந்த கோதையை நான் இப்போ தான் பார்க்குறேன். Come on, what happen?
ஏம்மா இப்படி நீ எதுவுமே சொல்லாம அழுதுன்னு இருந்தா எங்களுக்கு என்னம்மா தெரியும்? அழாதம்மா, என்ன நடந்ததுன்னு சொல்லு. கோதை.
இன்னைக்கு காத்தாலதான் நான் கும்பகோணத்துல இருந்து திரும்பி வந்தேன்.
கும்பகோணத்துக்கு போனியா? எதுக்கு?
அத்திம்பேரை பார்த்து நீங்க ரெண்டு பேரும் திரும்ப கடிச்சிட்டேங்கிற விஷயத்த சொல்லிட்டு வரத்துக்காக போயிருந்தேன்.
இந்த விஷயத்தை அவர்கிட்ட நேரில் போய் சொல்லணும்னு என்ன மொட?
அப்படி இல்ல, ஆரம்பத்துல இருந்தே அத்திம்பேர் உங்க ரெண்டு பேர் விஷயத்துல ரொம்ப அக்கறை காட்டிட்டு இருந்தார். நீங்க ரெண்டு பேரும் பத்திரமா திரும்ப கடிச்சிடணும்னு ரொம்ப பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தார்.
சரி, அப்படியே இருந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாம்ல.
டேய்
நேர்ல போய் தான் சொல்லணும்னு அப்படி என்ன அவசியம்?
இருடா, அவ என்ன சொல்ல வரான்னு கேப்போம். குறுக்க குறுக்க பேசாத. நீ சொல்லுமா, அழாம சொல்லு. கும்பகோணம் போன, அங்க என்ன நடந்தது?
அத்திம்பேருக்கு நான் யாரு, என்னோட அப்பா அம்மா யாருன்னு எல்லாம் தெரிஞ்சு போயிடுத்து.
சரி, என்னைக்கோ ஒரு நாள் தெரிய போற உண்மை எனக்கு தெரிஞ்சு போயிடுத்து, அவ்வளவுதானே?
கொஞ்சம் இரு மைதிலி. கோதை, அத்திம்பேர் என்ன சொன்னார் அதை சொல்லு.
இவ்வளவுதானே? இதுக்கா இவ்வளவு அழ அழற?
என் வேஷம் கலைஞ்சதுக்காகவோ அவர் என்ன திட்டினதுக்காகவோ நான் அழல. எங்க ரெண்டு குடும்பத்தையும் ஒன்னா சேர்க்க நான் எடுத்துட்ட முயற்சி எல்லாம் வீணா போயிடுத்தேன்னு தான் அழறேன்.
சரி விடு கோதை, இதையே இவ்வளவு பெரிய விஷயமா எடுத்துக்கிற? நீ ஏதோ முயற்சி பண்ண, அது பலிக்காம போயிடுது. பரவாயில்ல விடு, கவலைப்படாத.
ஆமா கோதை, தூங்குறவாளை எழுப்பலாம், தூங்குற மாதிரி பாவனை பண்றவாளை நம்மளால எழுப்ப முடியுமா?
இல்ல மாமி, நான் பண்ண அசட்டுத்தனத்தால என் கல்யாணம், என் அண்ணா அமுதா கல்யாணம் ரெண்டுமே பிரச்சனை ஆயிடுத்து.
கோதை, நீ என்ன பேசுற? அமுதம் கல்யாணத்துக்கு வேணா தேசிகாச்சாரியார் சம்மதிக்காம இருக்கலாம். உன் கல்யாணத்துக்கு அவர் பர்மிஷன் எதுக்கு? பொண்ணை பெத்தவ ராகவன், புள்ளைய பெத்தவன் நான். எங்க ரெண்டு பேர் சம்மதம் இருந்தா போதும்.
ஆமாம் கோதை, அப்பா சொல்றதுதான் கரெக்ட்.
இல்ல கண்ணன், அத்திமீர் மந்திரம் சொல்லி மாங்கல்யம் எடுத்து கொடுத்துதா நம்ம கல்யாணம் நடக்கணும்னு நான் சபதம் பண்ணியிருக்கேன்.
ஆமா, பெரிய மங்கம்மா சபதம், அதை நிறைவேற்றியே ஆகணுமா என்ன?
கண்டிப்பா என் சபதம் நிறைவேறாம நம்ம கல்யாணம் நடக்காது, நடக்கவும் கூடாது கண்ணன்.
கவலைப்படாதம்மா, உன் மனசுப்படி எல்லாம் நல்லபடியா நடக்கும். இவ்வளவு உறுதியா இருக்கிற உனக்கு நாங்களும் துணையா இருப்போம். நாங்க கும்பகோணத்துக்கு போய் உங்க அத்திம்பேரை பார்த்து பேசுறோம். நீ தைரியமா இரு.